இயேசுவில் பிரியமானவர்களே, இறையாசிர் உங்களோடு. இயேசுவுக்கு திருமுழுக்கு தேவையா? திருமுழுக்கு என்றால் என்ன? ஜென்ம பாவத்தை கழுவுவது. ஆனால் இயேசுவோ தூய ஆவியினால் அன்னை மரியா கருவுற்று அற்புதமாக பிறந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவருக்கு திருமுழுக்கு தேவையில்லை. பிறகு ஏன் அவர் திருமுழுக்கு பெற்றார்? எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 4வது அதிகாரம் 15வது வசனத்திலே, பாவத்தை தவிர மற்ற அனைத்திலும் இயேசு நம்மை போலவே மனிதராக தென்பட்டார் என்று வாசிக்கின்றோம். அப்படி என்றால் எதற்காக இயேசு திருமுழுக்கு பெற வேண்டும்? தேவையில்லாத ஒன்று எதற்காக இயேசு பெற வேண்டும்? லாஜிக்கின் படி பார்க்கின்ற பொழுது இயேசு திருமுழுக்கு பெற்றதால் அவரும் பாவம் செய்தவராகத்தானே கருதப்படுகிறார். முதலிலே திருமுழுக்கு என்றால் என்ன? ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு கடந்து செல்லும் ஒரு நுழைவு வாயில், பாவ நிலையிலிருந்து புதிய வாழ்வுக்கு அழைத்து செல்வது. சரி, யோர்தான் நதிக்கரையில் என்னதான் நடந்தது? யோர்தான் நதிக்கரையிலே யூத மக்கள் ஒருபுறம் அலைமோதுகிறார்கள். திருமுழுக்கு யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது இந்த மக்கள் தங்களுக்கும் திருமுழுக்கு வேண்டும் என்று சொல்லி மனம் மாறுவதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ளுகிறார்கள். எதற்காக அவர்கள் திருமுழுக்கு பெற வேண்டும்? அவர்கள் அடிமைத்தனத்திலே பாவ நிலையிலே இருக்கிறார்கள். மெஸ்ஸியா வந்து எங்களை காப்பாற்றுவார் என்று எதிர்நோக்கோடு இருந்த சமயத்திலே திருமுழுக்கு யோவான், நீங்கள் மனம் மாறாவிடில் நீங்கள் மெஸ்ஸியாவை எதிர்கொள்ள முடியாது என்று சொல்லுகின்ற பொழுது, நாங்கள் திருமுழுக்கு பெற்றால் மெஸ்ஸியாவை எதிர்கொள்ள முடியும் என்ற எதிர்நோக்கோடு அவர்கள் திருமுழுக்கு பெறுவதற்கு முன் வருகிறார்கள். ஆக திருமுழுக்கு என்பது நான் மெஸ்ஸியாவுக்காக காத்திருக்கிறேன், என்னை தயார் நிலையில் வைத்திருக்கிறேன் என்பதன் அடையாளமாக அந்த யூத மக்களுக்கு தென்பட்டது. இரண்டாவதாக, திருமுழுக்கு யோவானுக்கும் இயேசுவுக்கும் இடையே ஒரு உரையாடல் நடைபெறுகிறது. மத்தேயு நற்செய்தி 3வது அதிகாரம் 14-15 வரை உள்ள வசனங்களை பார்க்கின்ற பொழுது திருமுழுக்கு யோவான் சொல்லுகிறார், நான் தான் உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டும், நீரோ என்னிடம் வருகிறீரே என்று சொன்ன பொழுது இயேசுவோ, இப்போது விட்டுவிடும், கடவுளுக்கு ஏற்புடையவை அனைத்தையும் நாம் நிறைவேற்றுவதுதான் முறை என்று சொல்லுகிறார். சரி, இயேசுவும் திருமுழுக்கு பெறுகிறார். இயேசு திருமுழுக்கு பெற்றதன் அர்த்தம் என்ன? மக்கள் தங்கள் பாவங்களை கழுவினார்கள். ஆனால் இயேசுவோ அவர்களின் பாவங்களை தன் மீது ஏற்றுக்கொள்கிறார். உண்மைதான், அவர் பாவம் செய்யாதவர். காரணம், பாவம் செய்யாத ஒருவரால் தான் நம்மை மீட்க முடியும். ஏனென்றால் அவர் கடவுளுக்கு இணையானவராக இருக்கின்றார். இதனையே பிலிப்பியருக்கு எழுதிய 2வது திருமுகம் 6 முதல் 8 வரை உள்ள வசனங்கள் என்ன சொல்கிறது என்றால், கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வரிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதாக கருதவில்லை. மாறாக தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனித உருவில் தோன்றினார். மனிதரைப் போலவே காணப்பட்டார். சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மை தாழ்த்தி கொள்கின்றார். ஆக இயேசு திருமுழுக்கு பெற்றது அவசியமா சரியா என்று பார்க்கையிலே அவர் ஒருவரால் மட்டும்தான் நம்மை பாவங்களிலிருந்து மீட்க முடியும். ஆகவே அவர் திருமுழுக்கு பெற்றது நம் அனைவருக்கும் தேவையான ஒன்றாகத்தான் இருக்கிறது. மூன்றாவதாக, நாம் பெறுகின்ற திருமுழுக்கின் அர்த்தம் என்ன? எதற்காக நாம் திருமுழுக்கு பெறுகிறோம்? நாம் பெறுகின்ற இந்த திருமுழுக்கு அந்த யூத மக்களை போன்றதா அல்லது இயேசு பெற்ற அந்த திருமுழுக்கை போன்றதா? நம்முடைய திருமுழுக்கு கூறுவதன் அர்த்தம்தான் என்ன? ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே 6வது அதிகாரம் 3 முதல் 5 வரை உள்ள வசனங்கள் என்ன சொல்லுகிறது? அவருடைய விசுவாச மறையுண்மையில் நாமும் பங்கு பெறுகிறோம். இயேசுவோடு இறக்கையிலே, அதாவது திருமுழுக்கினால் நாம் இயேசுவோடு இறக்கின்ற பொழுது அவரோடு உயிர்த்தெழுகிறோம். ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே இது விசுவாசத்தின் மறைபொருள் என்று சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவரே நீர் வருமளவும் உமது மரணத்தை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கிறோம் என்று சொல்லி நாம் வாயார அறிக்கையிடுகின்றோம். அப்படி என்றால் நம்முடைய பாவமானது கழுவப்படுகிறது. ஆனால் அதனினும் மேலாக அவர் கொண்டு வந்த மீட்பில் நாம் இணைக்கப்படுகிறோம். அதனாலே நாம் கிறிஸ்தவர்களாக மாறுகிறோம். அன்பிற்குரியவர்களே, இயேசு பெற்ற திருமுழுக்கு அவசியமா இல்லையா? ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பாவங்களை மீட்பதற்கு அதற்கு இணையான பாவமே இல்லாத ஒருவரால் தான் மீட்க முடியும். அப்படி என்றால் இயேசு பாவத்தை தவிர மற்ற அனைத்திலும் மனிதரை போல இருந்தார், கடவுளுக்கு இணையாக இருந்தார். ஆகவே அவரால் மட்டுமே நம்மை பாவத்திலிருந்து மீட்க முடியும். அதனை உறுதி செய்யவே நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்காக அனைத்தையும் செய்கிறேன் என்பதை நிரூபித்து காண்பிப்பதற்காகவே அவர் திருமுழுக்கு பெற்றார். அவர் திருமுழுக்கு பெற்றது அவசியம்தான், தேவைதான். நாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாம் திருமுழுக்கு பெற்றதினாலே அவரோடு இறந்து அவருடைய மாட்சியிலே பங்கு பெறுகிறோம் என்ற உணர்வோடு ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். இது போன்ற காணொளிகளை பெறுவதற்கு இந்த இதய மன்னா என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய கேள்விகள் ஏதேனும் இருந்தால் பதிவிடுங்கள். நன்றி.